பட பட படன்னு அடிக்கிறான். பக்கத்து அம்மா சொல்லிச்சு, ராத்திரில பிள்ளைகள் படிக்க முடியல, குவா குவான்னு கத்துறாங்க, என்னமோ அவன் கும்பிடுற சாமி காது செவிடு போல, அதனால கத்துறாங்க அப்படின்னு அவர் சொன்னான். நாங்க போய் நம்ம தானே எங்க டீம் லீடர் என்னை அனுப்புனாங்க. போன உள்ள நான் போன உடனே அப்படி ஒரு கை தட்டினாரு. எல்லாரும் அமைதி ஆயிட்டாங்க. டக்குன்னு பைபிளை திறந்தார். சங்கீதம் பதினாலாம் சங்கீதத்தை என்னங்க திறந்து பதினாலாம் சங்கீதம் ஒன்னாம் வசனம் சொல்லுங்க, படிக்க வேண்டாம், தெரிஞ்சவங்க சொல்லுங்க. தேவன் இல்லை என்று மதிகட்டவன் தன் இருதயத்திலே சொல்லிக் கொள்ளுங்கள். மதிகட்டவன், தேவன் இல்லை என்றவன் முட்டாள், கடவுளை தேடாதவன் முட்டாள், கடவுளை வணங்காதவன் முட்டாள், முட்டாள் என்று பிரசங்கம் பண்ணார். இப்ப நாங்க என்ன பிரசங்கம் பண்றோம்? கடவுள் உண்டென்றவன் முட்டாள், கடவுளை வணங்குறவன் முட்டாள், கடவுள் பேரை சொல்லி தேடுகிறவன் முட்டாள். நாங்க பண்ணா அவங்க என்ன பேசுறாங்க? கடவுள் இல்லை என்றவன் முட்டாள், கடவுளை தேடாதவன் முட்டாள், கடவுளை வணங்காதவன் முட்டாள். எங்களுக்கு கோபம் வருமா வராதா? வந்துச்சு. நேரா வந்தேன். அவர் ஜிப்பா பிடிச்சேன். ஜிப்பா பிடிச்சா என்ன செஞ்சாரு? நீங்க இயேசுதான் கடவுள்ன்றாயில, இயேசு கடவுளை இப்ப காட்டு, இப்ப காட்டியா? பிடிச்சி இப்படி கேட்ட போது பிடிச்சிட்டு ஒரு அடி இப்படி ஓங்கி அடிக்க போகும்போது இப்படி சொன்னேன், காட்டியா? நான் சொன்னேன், சகோதரா நினைக்குள்ள அசுத்த ஆத்மா தன்னே இருக்குனார். அவர் மலையாளி. உனக்கு என்ன இருக்கு? அசுத்த ஆவி இருக்குன்னாரு. இப்ப என்ன இருக்கு? அசுத்த ஆவி என்னது? ஆடா போக ஆடி அங்க அப்ப பெல் பாட்டம் பேண்ட் போடணும், கிப்பி வளர்த்துடணும், கடியாரம் கட்டிடணும், எல்லாம் உடஞ்சி பைத்தியக்கார மாதிரி ஆடி அங்கேயே விழுந்தாச்சு. ரொம்ப நேரம் கழிச்சு ஒரு ஒன் ஹவர் கழிச்சு என் ஃப்ரெண்ட் சொன்னாங்க, டேய் சீனி உனக்கு பேய் ஓட்டினாங்க பாரு. ஏ, எனக்காவது பேய் ஆகுது, பேயும் இல்லை பிசாசும் இல்லை, கடை ஏகப்படா பேய். டேய் உங்க ஊர்ல சுப்பிரமணியன்ற வெட்டிட்டாங்களாமே. ஆமா, அந்த அவர் இஷ்டக்காரர் அவர் தான் உன்னை பிடிச்சிருந்தாரா. எனக்கு கழுத்தெல்லாம் வலிக்கு, எங்கெங்கேயும் ஹாஸ்பிட்டல் கொண்டு போவாங்க. ஆனா அன்னைக்கு அந்த பேய் என்னை விட்டு போச்சு. அப்புறம் என்ன செஞ்சேன் தெரியுமா? பேய் போச்சு சொன்ன உடனே எலும்பி வாடான்னு சொல்லி எல்லாரும் அவங்க கண்ணை மூடிக்கிட்டு இருக்காங்க, ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னை கூப்பிட்டு போய் அங்க போறேன். அங்க போன உடனே யாரோ என்னை பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருந்தது. இழுத்த உடனே திரும்பி பார்த்தா ஒரு பெரிய பிரகாசமான ஒளி என் முகத்துல பட்டார்னு அடிச்சு. அங்க இருந்து என்னை தூக்கி அவர் அந்த ஊழியக்கார பாதத்திலே போட்டுச்சு. இயேசுவே நான் பாவி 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 என்று கத்த ஆரம்பிச்சு. அல்லேலூயா. இப்படிதான் என் வாழ்க்கையில ஒரு தேவன் ஒரு சந்திப்பு உண்டாகணும். நாங்க இயேசுவை வேணாம்னு சொன்னது, இயேசு வெள்ளக்கார கடவுள், வெள்ளக்காரன் வந்து இந்தியாவை ஆண்டு மதத்தை பரப்பிட்டு போயிட்டான், கடவுளே இல்லை, அப்படி ஒரு டீச்சிங்கை தான் நாங்க படிச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனால் ஏசப்பா சந்திச்ச பிறகு இனி அவரை மறக்க முடியுமா? மறுக்க முடியுமா? அல்லேலூயா. என் தாய் உருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா, என் பெயர் உருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தீரையா. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவ, சொல்ல வார்த்தையே இல்ல. நீங்க போது என் வாழ்க்கை முழுவதும் வேற ஆசையே இல்ல. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவ, சொல்ல வார்த்தையே இல்ல. நீங்க போது என் வாழ்க்கை முழுவதும் வேற ஆசையே இல்ல. இது இப்ப தம்பி பால் பாடின ஆர்வம் பாடின பாட்டு. இப்போ இது இப்ப பாடுற பாட்டு, நான் அன்னைக்கு பாடல அந்த பாட்டை இப்ப நான் உணர்ந்து பாடுறேன். நான் கேட்டேன் ஆண்டவர்ட்ட, இயேசுவே இப்படி ஏன் என்னை இவ்வளவு நாளா பாவத்தின் வழியை விட்டுல? அப்போ சத்தம் கேக்குது, உன் அம்மா வைத்து உருவாக முன்னே நான் உன்னை தெரிந்து கொண்டேன், நீயோ என் வழி அறியாம தூரமாய் போய்கிட்டு இருந்தாய், இன்னைக்கு தான் சரி என்னை ஆகப்பட்டார். கர்த்தர் புடிச்சுக்கிட்டாரா? அல்லேலூயா. அதனால நீங்கள் நானும் தேவனால் அழைக்கப்பட்டவர்கள், அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள், தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். கர்த்தர் நம்மளை ஜாதிக்கு ஒன்றும் வம்சத்துக்கு ரெண்டுமாக தெரிந்து கொண்டாந்துட்டார். அல்லேலூயா.